இந்த பொதுக்கூட்டத்தினுடைய சிறப்பாக இந்த இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற வடசென்னை மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அண் என்னுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாரசத்துக்கும் உரிய அண்ணன் பி வெற்றிவேல் அவர்களுக்கும், வடசென்னை மாவட்டத்தினுடைய தெற்கு கழக செயலாளரும் வெற்றி வேட்பாளரும் அண்ணன் சந்தானகிருஷ்ணன் அவர்களுக்கும், தென் சென்னை வடக்கு மாவட்ட கழகத்தை சார்ந்த மாவட்ட கழக செயலாளரும் என்னுடைய அண்ணா நகர் பகுதியின் மண்ணின் மைந்தன் அண்ணன் வா சுகுமார் பாபு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, மத்திய சென்னையை சார்ந்த அனைத்து பகுதி கழக நிர்வாகிகளுக்கும், அத்தனை மகளிர் நிர்வாகிகளுக்கும், வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும், இங்கே அமர்ந்திருக்கும் எஸ்பி எஸ்டிபிஐ சேர்ந்த தோழர் அனைவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்தி அண்ணா நகர் பகுதி கழகத்தின் சார்பாகவும் வட்ட கழகத்தின் சார்பாக அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்து சிறப்பான இந்த நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை. இங்கே துவக்கப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டம் மண்ணடி, இந்த மண்ணடியிலே நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்களையும் வெற்றி அடைய செய்வதற்கு இது முதல் கூட்டம். இந்த மண்ணை ஆளுகின்ற, இந்த டெல்லி மண்ணை ஆளப்போகின்ற நாற்பது எம்பிகளினுடைய அறிமுக கூட்டம் இது. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அண்ணன் அவர்கள் இங்கே உரையாற்ற வந்திருக்கின்றார். ஆனால் இங்கு இந்த இந்த இடத்திற்கு ஒரு வரலாறு உண்டு. அதுக்கு தான் கூறுவார்கள் அருமை சகோதரர்கள், இன்சா அல்லாஹ் என்று கூறுவார்கள். ஏனென்றால் இந்த பகுதியிலே அமைந்திருப்பது காளிகாம்பாள் அம்மாவினுடைய கோயில். அந்த கோயிலிலே வீர சிவாஜிக்கு ஒரு வரலாறு உண்டு. தான் வெற்றி பெற தான் எடுத்த வாளை இங்கே வச்சு வணங்கி வெற்றியை அடைந்தவர். அதே போன்று நாற்பது எம்பிகளையும் வெற்றி அடைய இங்கே காளிகாம்பா தேவியினுடைய அருளாலையும் அல்லாஹ்வினுடைய ஆசையாலையும் இங்கே நடைபெறுகின்ற இந்த கூட்டம், இந்த கூட்டம் வெற்றி கூட்டமாக அமையும். டெல்லியை சார்ந்த மோடி அவர்களை நான் பார்த்து கேட்கின்றேன், மோடியை விரட்டுவதற்கு தமிழகத்தில் இருவருக்கு தான் தைரியம் உண்டு. அதில் ஒருவர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக அவர் பயப்படுவது இந்தியா, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாட்டையே கண்டு பயப்படுவது இஸ்லாமிய சகோதரரை கண்டுதான். ஆகவே தான் மத்திய சென்னையிலே ரெகலான் பார்கவி அவர்களை துணை பொதுச் செயலாளர் அவர்கள் களமாட நிறுத்தியிருக்கின்றார். நான் கூறிக்கொள்கிறேன், நான் என்னுடைய கதையை நான் கூறிக்கொள்கிறேன். நான் சென்னை மாநகரிலே வந்து நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச பணம் ஒரே நைட்ல இல்லைன்னு சொல்லிட்டான். என் பாக்கெட்டில் இருக்கிற பணம் செல்லாதுன்னு சொல்லிட்டான். வெடிஞ்சா என் புள்ள, என் பொண்டாட்டி, என் குட்டி எல்லாருமே கியூல போய் நின்று பேங்க்ல நின்று காசு எடுத்தாங்க. ஆனா இந்த வாட்டி நம்ம ஏமாந்தோம். நம்ம கட்டுங்கிற துணி மட்டும் இல்லை, நம்ம படுத்துங்கிற வீடு கூட உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுவான்.
மறந்துடாதீங்க ஜனமே, மறந்தீங்க நம்ம சுத்தமா நடு ரோட்டில் தான் நிற்கணும். மறந்தும் கொஞ்சம் கூட அஞ்சிராதீங்க. இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தையும் மோடியையும் மோடியா லேடியா என்று குரல் கொடுத்த ஒரே தமிழக வீரமங்கை என்னுடைய தாய் அவர்கள். அப்பேற்பட்ட வழியில் வந்த இன்றைக்கு அதிமுகவை சார்ந்த முட்டி போட்டு முதலமைச்சர் ஆனவர்களே, தர்ம யுத்தம் நடத்துகின்ற சத்திய அமைதிப்படை சத்யராஜ் ஓபிஎஸ் அவர்களே, உங்களை நான் பார்த்து கேட்கின்றேன். கூட்டணிக்கு ஒவ்வொருடைய வாசலை தொட்டு வணங்கி பாதம் தொட்டு கெஞ்சி கூத்தாடி வாரி கொடுத்திருக்கின்றீர்கள். இந்த மண்ணடி தொகுதியிலே நாங்கள் கழகத்தின் சார்பாகவும் எஸ்பிபி தோழர்களுடைய சார்பாகவும் நான் கூறிக்கொள்கிறேன், உங்களுக்கு டெபாசிட் கிடைக்குமா என்று பாருங்கள். நீங்கள் டெபாசிட் வாங்கிவிட்டால் நாங்கள் உங்களுக்கு அடிமை. வரப்போகின்ற காலத்திலே ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் ரொம்ப நேரம் இல்லை, ரொம்ப அருகாமையில தான் இருக்கு, கிட்டதான் இருக்குது. அத்தனை தொண்டர்களும் ஒன்று குறிப்பாக கூறுகிறேன், கடைசியா ஒரே கருத்து, வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு மகாத்மா காந்தி அவர்கள் வந்தே மாதரம் என்று முழங்கினார்கள். இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய மோடியை விரட்டுவதற்கு நாம் அத்தனை பேரும் கைகோப்போம், கைகோப்போம், கைகோப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அண்ணா நகர் பகுதி கழகத்தின் சார்பாகவும் தென் சென்னை வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பாகவும் அனைவருடைய சார்பாகவும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.